ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. இயேசு என்ற நாமத்தில் அற்புதம் உண்டு. இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யோவான் 2வது அதிகாரத்தில் கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்கள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். இந்த இடத்துல இயேசுவின் தாய் வந்து அற்புதம் செய்யும்படி இயேசுவிடம் கேட்கவே இல்லை. திராட்சை ரசம் குறைவுபட்டு இருக்கிறது என்பதை சொல்லுகிறார். இயேசுவோ என் வேலை இன்னும் வரவில்லையே என்கிறார். அப்பொழுது இயேசுவின் தாய் வேலைக்காரர்களை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். இயேசுவின் தாய் நன்றாக அறிந்திருந்தார், இந்த இடத்துல இயேசுவினால் அற்புதங்கள் செய்ய முடியும். இயேசுவை நம்பி இயேசு இந்த இடத்துல வந்திருக்கிறார், இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார், இதில் குறைவு காணப்பட முடியாது, இதில் அற்புதம் நடக்கும் என்பதை இயேசுவின் தாய் அறிந்திருந்த நிமித்தமாகவே இயேசுவின் தாய் வேலைக்காரங்களுக்கு அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து போகிறாள். இந்த இடத்துல இயேசு கற்சாடியை கொண்டு வர சொல்லுகிறார், தண்ணீரை இதில் நிரப்ப சொல்லுகிறார். அப்பின்பு அதை எடுத்து போய் பந்தி விசாரிப்பு காரத்தில் கொண்டு போங்கள் என்கிறார். அந்த தண்ணீர் கொண்டு போகப்படுகிறது. அப்பொழுது அந்த தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறுகிறது. அந்த திராட்சை ரசம் மிகுந்த ஆசீர்வாதமாய் அவ்வளோ ஒரு ருசி உள்ளதாய் காணப்படுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது எங்கிருந்து இந்த அற்புதம் நடந்தது? இந்த இடத்துல யாரும் இயேசுக்கிட்ட வந்து அற்புதம் செய்யும்படி கேட்கல. இயேசு அற்புதம் செய்வார் என்பதையும் யாரையும் அறியலை. எந்த காரியம் இது குறைவுபட்டது நிறைவாகுமான்னு நினைக்கல. ஆனால் இயேசு அந்த இடத்துல இருந்தது நிமித்தமாய் அந்த இடத்துல குறைவுபட்ட திராட்சை ரசம் மிகுந்த ருசியுள்ள திராட்சரசமாய் மாறும்படியாய், வந்தவர்கள் திருப்தியாய் சாப்பிடும்படியாய், வந்தவர்கள் திருப்தியாய் கடந்து போகும்படியாய் இந்த இடத்துல அற்புதம் நடந்தது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல குறைவுகள் காணப்படுகிறது? இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையினால் உங்களுடைய குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாய் உங்களுக்குள்ளாய் அற்புதங்களை நடத்துவார். எந்த குறையை இருக்குதோ அந்த குறைக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த குறையை கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில உங்களுக்கு இந்த நாளிலும் நிறைவாக்கி தருவார். ஆமேன்.